ஜூன் மாதம் நடந்த இஸ்ரேலிய தாக்குதலில் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் காயமடைந்ததாக ஈரானிய செய்தி நிறுவனம் ஒன்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. டெஹ்ரானில் உள்ள ரகசிய நிலத்தடி இடம் ஒன்றில் உயர் அதிகாரிகளை சந்தித்த போது அவர் மீது ஆறு குண்டுகள் தாக்கியதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதனை அடுத்து அவசர கால வெளியேற்றத்தின் வழியாக தப்பிச் செல்லும் போது பெசஸ்கியன் காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் ஈரானின் உயர்மட்ட தலைவர்களின் ரகசிய சந்திப்பு இடத்தை இலக்காக கொண்டு நடத்தப்பட்டதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை இஸ்ரேல் இதனை மறுத்தாலும் ஈரானிய ஜனாதிபதியை கொல்ல முயன்றதாக இஸ்ரேல் மீது ஈரான் குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.